செல்வமணி, நான் ஒரு அம்மா கிரியேஷன் சிவாவுக்கு முன்னாடி நான் உங்கள் நண்பன் அச்சா நீன்னாரு. அண்ணே நான் உங்களை ஏற்கனவே எப்போ சொல்லலாம்னு நினச்சேன். ஆனால் உடல்நிலை சரியில்லைன்னா கூட நான் அழைச்ச உடனே வந்து இந்த படம் எப்படி இருந்தாலும் நிகழ்ச்சி வந்துடுறேன் அப்படின்னு வந்தார். இந்த என்னோட வெற்றியில் எம்ஜிஆர் ஒரு சொன்னார், சொன்னாங்க, ஒரு இதில் படிச்சிருக்கேன். அதான் வந்து என் முதல்வர் நாற்காலியில் ஒரு நாற்காலி வந்து ஒரு கால் வந்து பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் அப்படின்னு. அது மாதிரி என்னோட வெற்றியில் ஒரு பங்கு வந்து லியாகத் அலிகான் தான். என் படங்களில் அவர் பாட்டு வசனம் எழுதினாலும் எழுதினாலும் கதை எழுதினாலும் நான் எல்லா படங்களுக்குமே ஏதாவது ஒரு பிரச்சனை வரும்போது வந்து முக்கியமான வசனங்களை முக்கியமான.
அதுக்கு முன்னாடி இவங்க தான். ஆபாவாணன் சார் வந்ததுக்கப்புறம் தான் ஃபிலிம் இன்ஸ்டியூட் முடிச்சுட்டு நேராக ராஜா பாதர் ஸ்ட்ரீட்டுக்கு போங்க, கதை சொல்லுங்க. சரி, இப்போது புலன் விசாரணையும் டைரக்டருங்களாம் நிறைய பேர் இருக்கீங்க, வளர்ற டைரக்டருங்க யாராவது இருந்தீங்கன்னா ரெண்டு ஒரு கேள்வி எடுத்துக்கோங்க. புலன் விசாரணை captain prabhakaran ஒரு வரியில கதை சொல்லுங்க. படம் ஓடுறதுக்கு கதை வேணும்ல. டைரக்டர்ன்றவன் யாருன்னா கதையே இல்லாமல் சினிமா எடுத்து ஓட வைக்கிறேன் தான் டைரக்டர். அப்புறம் தான் வசனம் வந்துருதே. அதுக்குள்ள டைரக்டர் வசனத்தை எப்படி பயன்படுத்துறது? விஜயகாந்துக்கு வசனம் எழுதுறதுக்கே பிறப்படுத்த லியாகத் அலிகான். இல்லை, இந்த படத்தில் மேனா தேட்டரில் ப்ரொஜெக்ஷனில் பாரதி ராஜாவோட பொதுநண்டு பொதுநாத்தும் இந்த படமும் ஒன்றா ரிலீஸ் ஆச்சுன்னு நினைக்கிறேன். அப்போ பாரதி ராஜா சார் போட்டிருக்காங்க. நான் படம் பார்க்க போனால் கிளைமேக்ஸில் எல்லாம் அடிதடி முட்டு அவரோட டைலாக் பேசிட்டே இருக்கார் விஜயகாந்த் சார். அரசாங்கத்தை எதிர்த்து பேசுகிறார், எல்லாம் பேசுகிறார். இந்த படம் தேராது, என்ன கிளைமேக்ஸில் விஜயகாந்த் அடிக்காமல் ஒரு டைலாக் பேசிட்டு இருக்காருன்னா டைலாக்லாம் பயங்கரம். அது பார்த்தா கிளாப்ஸ். இந்த தேட்டர் தான் அந்த படம் பார்த்தேன். உயிரோடு இருக்கிறதே பெரிய சாதனை. திருப்பி கமலா தேட்டரில் அந்த படத்தை பற்றி பேச வேண்டியிருக்கு. லியாகத் அலிகான் சார் வசனத்துக்கு இந்த தேட்டரில் அனல் பறக்கிறது நடந்தது. ஸோ இத்தனை சிறப்பம்சங்களும் தாண்டி விஜயகாந்த் சார் எல்லாரும் வாழ்த்து பேசுறதுக்கு முக்கியமான காரணம், நல்ல இளைஞர்களை கூப்பிட்டு ஒரு ஹீரோவை தன்னை தக்க வச்சுக்கிறதுக்கான ஒரு முயற்சியில் நிறைய படம் லாஸ் வந்தாலும் கவலைப்படாமல் எடுத்தது, அது ஒரு பெரிய வரலாறு. அதனால தான் இன்றைக்கி 25 வருஷம் கழிச்சு 30 வருஷம் கழிச்சு இந்த படத்தை பற்றி பேசுகிறோம். இது விஜயகாந்த் சார். இப்போது திருமதி ரம்யா கிருஷ்ணன் அவர்கள், இப்போ அந்த பாட்டில் எல்லாரும் பார்த்தாங்க, அழகாக இருக்காங்க. அந்த தலைமுறையில் நான் வேலை செஞ்சும்போது அவங்க ஹீரோயின், நான் கேமராமேன், இளையதிரன் பிரபு சார் ஹீரோ, சுவிட்சர்லாந்தில் ஷூட்டிங். அப்போ சிவாஜி உடம்பு சரியில்லை, பிரபு சார் கிளம்பி வந்துட்டாங்க, இறந்துட்டாங்க. ஐயா சிவாஜி ஐயா இறந்தது எங்களுக்கு தெரியாது. நாங்கள் பிரபு சார் வந்ததுக்கப்புறம் திருமதி ரம்யா கிருஷ்ணன் மாத்திரம் வச்சு ஷாட் எடுக்கணும். அதில் ஒரு வரி, பாடல் வரி வந்து சதிராடும் வெயில் அடிக்க சந்தோஷ மழை பொழியன்னு வரும். அப்போ இந்த நம்ம கான் சாப்பிட்றவங்கள முத்துச்சோளக்கிறது அந்த தோட்டம் ஒன்று வந்து பஸ்ஸில் வந்துட்டு இருக்கோம். ஒரு லைட் வந்து மேகம் வந்து சூரியனை இப்படி இப்படி முழுங்க போகிற மாதிரி இருக்குது. அந்த இடம் மாத்திரம் லைட்டாக இருக்குது, அந்த இடம் மாத்திரம் லைட்டாக இருக்குது, மற்ற இடம்லாம் டார்க்காக இருக்குது. எனக்கு அங்கே ஒரு ஷார்ட் எடுத்தலாமான்ட்டு பஸ் டிரைவர் நிப்பாட்ட சொல்லிட்டு ரம்யா கிருஷ்ணம்மா இந்த ஒரு எல்லோ சாரி இருக்கா கட்டிட்டு அங்கே போய் எடுக்கலாமான்னு நான் ரோட்டில் இருந்து தேட்டரில் கார் பார்க் இருக்குல்லையே அந்த டிஸ்டன்ஸில் சொல்கிறேன். எங்கே அங்கே டகடகன்னு இறங்கி அவன் அசிஸ்டன்ட் ஒரு பக்கம் ஒரு சேலையை பிடிச்சிக்கிட்டான், நான் ஒரு பக்கம் அது ஒரு சேலையை பிடிச்சிக்கிட்டேன். மழை போகிற தண்ணி போகிற இடத்துல அதுக்குள்ளே குதிச்சு கட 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 கடன்னு டக்குன்னு சேலையை மாற்றிட்டு நான் அதுக்குள்ளே ஃப்ரேம் வச்சு ஓடி போய் மூச்சு வாங்கி ஓடி நின்று அந்த சவுண்டை போட்டு சிங்க் பண்ணி நடிச்சு கொடுத்தது. ரொம்ப ரொம்ப நன்றிம்மா. 25 வருஷம் கழிச்சு நான் உங்களை இந்த மேடையில் நன்றி சொல்கிறது. இந்த தலைமுறை விஜயகாந்த் சார் ஆகட்டும், இவங்களாகட்டும், ஆர்டிஸ்ட் ஏன் ஆர்டிஸ்ட் டைரக்டர் ஆர்டிஸ்ட்னா ஒரு விஷயத்தை எதுக்கோ சொல்கிறாங்க, சொன்னால் நல்லா இருக்கும், பிளைண்டாக புரிஞ்சுக்கிட்டு அதை செய்கிறது. அது விஜயகாந்த் சார் மாத்திரம் இல்லை, திருமதி ரம்யா கிருஷ்ணன். அந்த சாங் பார்த்துக்கிட்டு இருக்கும்போது ட்ராலி போய் நிற்கிது, பொள்ளாச்சி சுசீலா அழகாக இருக்குது. நீங்கள் அதெல்லாம் கவனிச்சிக்கலாங்க. பொள்ளாச்சி சுசீலான்னு தெரியும், ஒரு ஜூனியர் ஆர்டிஸ்ட் ரொம்ப அழகாக இருக்காங்க, அவ்வளோ யங்காக இருக்காங்க. சரி, அவங்க இருக்காங்கன்னா மசூதி தெரு பேபி மேம்லாம் ஷாட் வச்சிருக்கு சார், இப்போ தான் பார்க்குறேன் நான். 31 வருஷம். அதுக்கப்புறம் இந்த ட்ராலி போய் நிற்கிது, அவங்க ஆர்டிஸ்ட் பேர் மறந்து போச்சு, அவங்க சைட் அடிப்போம், யாரும் கண்டுக்கிற மாட்டாங்க. இப்போ பேரழகிகளோடலாம் நம்ம வாழ்ந்துட்டு தான் வந்திருக்கோம். ஒரு நல்ல நினைவு அந்த படம் கொடுத்தது. வாய்ப்புக்கு நன்றி. இந்த படம் நிச்சயமாக வெற்றி பெறணும். சின்ன விஜயகாந்த், சின்ன விஜயகாந்த், நீங்களும் எல்லாத்துலையும் ஜெயிக்கணும். என்னோட மனமார்ந்த வார்த்தைகள், உங்கள் அப்பா செஞ்ச புண்ணியத்துக்கு நீங்கள்லாம் ஜெயிச்சே ஆகணும். அது ஒரு வார்த்தையாக செஞ்சீங்க. நன்றிப்பா, வணக்கம். எந்த ட்ரிப்பு? வாசன் ட்ரிப்பு. யார்? இருளப்பன். அந்த அந்த பிரின்சிபல் பேர் இருளப்பன் இல்லையா? ஆ, தமிழ் அடிக்க முடியல அண்ணா. இல்லைண்ணே, என் கூட ஓஎஸ் சார்னு ஒரு போலீஸார் இருந்து ரிட்டையர். டேய், யாரா ரெண்டு பேரும் வர்றாங்க நம்மளுக்கு மிரட்டுறாங்க, தெரியலடா, எனக்கும் தெரியாதடா. பார்த்தா அதுக்கப்புறம் சேனாஸ் ஃபிலிம்ஸ்னு சொல்லி ரஜினிகாந்த் சாரோட சங்கர் சலீம் சைமனோட டிஸ்ட்ரிபியூட்டர் ஆஃபீஸ் இருந்தது. அதுக்கப்புறம் தான் விஜயகாந்த் சார் இனிக்கும் இளமை படம் நடிக்க வந்தாங்க. திரும்பவும் நான் வந்து அவரை பார்த்தது TMM2 தம்பி கார், அம்பாசிடர் கார் இருக்குல்ல, அது வந்து நியூ பஸாரில் ஒரு மார்வாடிகிட்ட ஃபைனான்ஸ் போடுறதுக்காக ராவுத்தர் சாரும் விஜயகாந்த் சாரும் உட்காந்துருக்காங்க. நாங்கள் பாரதிராஜா ஆஃபீஸில் வேலைக்கு சேர்ந்துட்டேன். நான் உள்ளே போய் நுழையிறேன், ரெண்டு பேரும் உட்காந்துருக்காங்க. நான் போனேன், வணக்கம்ண்ணே, நான் உங்களை அங்கே வடக்கானந்தூர் பார்த்து.
டெய்லி காலையில் 7 மணிக்கு போய் அழகாக ஷூட்டிங் 6 மணிக்கு பேக்கப் பண்ணிட்டு வந்துடணும். அந்த மாதிரி ஒரு கதை எடுத்து எமோஷனல் கிராண்டியர். இதில் இவங்க பண்ணாதையெல்லாம் நம்ம எப்படி நம்ம கேப்டனுக்கு பண்ணணும், விஜயகாந்த் சாருக்கு அப்படின்னு யோசனை பண்ணதனுடைய விளைவு தான் அந்த வானத்தை போல மனம் படைச்ச மன்னவன். கலங்கும் போது சேறு, அது தெளியும் போது நீர். இன்றைக்கும் இந்த மனுஷனை தவிர வேறு யாருக்குமே இந்த வரிகள் பொருந்தாது. இருப்பாருன்னு நினச்சிட்டாங்க. நான் 35 mm போதுங்க. என்னய்யா இந்த படம் 35 mmன்றான் ராவுத்தர், இன்னும் உதய் இப்படி பண்ணுறான் அப்படின்னு. ஏய் விட்றா, அவன் ஏதோ பண்ணிட்டேன், கிழக்கு வாசல் நல்லா படம் கொடுத்துருக்கான், என்ன எப்படியும் ஒரு நல்ல கதை பண்ணிடும். நான் கதையெல்லாம் சொல்கிறேன், அவருக்கு ஒன்றுமே பிடிக்கல. கேப்டனுக்கு இவங்க 2 பேரும் கெடுத்து வச்சுட்டாங்க, இந்த ஆபாவானன்னு ஆர்கேஎஸ். இவங்களை போய் இவங்க தான் எனக்கு எதிரிங்க மெயினாங்க. ஏன்னா நான்